வணக்கம். இன்று ஶ்ரீ ராமானுஜர் ஜெயந்தி. புரட்சித் துறவி மண்ணுலகில் அவதரித்த மகான். அவரை பற்றிய ஒரு சிறு தொகுப்பு. தான் ஒருவன் நரகம் சென்றாலும் பரவாயில்லை, பல கோடி மக்கள் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை திருக்கோஷ்டியூர் கோபுரத்தின் மீதேறி உரக்கச் சொன்ன மகான் ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த தினம் இன்று. புரட்சித் துறவி என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜர் செய்த தியாகம் அளவிட முடியாதது. ஸ்ரீ ராமானுஜர் ஜெயந்தி நாளில் அவரை பற்றி ஒரு சிறு தொகுப்பை நாம் இன்று பார்க்கலாம். வைணவ சமயத்தை தோற்றுவித்தவரும் சாதி மதங்களை கடந்து மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும் என உயரிய கருத்தை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வலியுறுத்திய மகான் ஸ்ரீ ராமானுஜர். ஸ்ரீ ராமானுஜர் கிபி ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அப்போது பூதபுரி என்று அழைக்கப்பட்ட தற்போதைய ஸ்ரீ பெரும்புதூரில் அவதரித்தார். ஸ்ரீ ராமானுஜர் மனித பிறவியா தெய்வ பிறவியா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கலாம். பெருமாள் ஆலயங்களில் ராமானுஜருக்கு தனி சன்னதிகள் உள்ளன. யார் அவர் என்று பலரும் கேட்கலாம். திருப்பாற்கடலில் ஸ்ரீமன் நாராயணனின் படுக்கையாக உள்ள ஆதிசேஷன் ராமாவதாரத்தில் ராமர் தம்பி லக்ஷ்மணனாகவும் கிருஷ்ணவதாரத்தில் கிருஷ்ணருக்கு அண்ணன் பலராமனாகவும் தோன்றினார் என்கின்றனர் புனா புராணங்கள். அந்த ஆதிசேஷனே கலியுகத்தில் ஸ்ரீ ராமானுஜராக ஸ்ரீபெரும்புதூரில் அவதரித்தார் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த தலம் தான் தொண்டை மண்டலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீபெரும்புதூர். இங்கே மூலவராக ராமானுஜர் வீற்றிருக்கிறார். ஸ்ரீபெரும்புதூர் என்று அழைக்கப்படும் இத்தலம் முன்னொரு காலத்தில் பூதபுரி என்ற பெயரில் இருந்தது. இதற்கு காரணம், ஒரு நாள் சிவபெருமான் கைலாயத்தில் தன்னை மறந்து நடனமாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரையும் அறியாமல் அவர் உடம்பில் இருந்த வஸ்திரம் நழுவி விழுந்தது. இதை பார்த்த சிவகணங்கள் சிவனை பார்த்து சிரித்தன. இதை உணர்ந்த சிவபெருமான் சிவகணங்களை பூமிக்கு செல்லுமாறு சபித்தார். இதனால் மனவேதனை அடைந்த சிவகணங்கள் சிவனின் அருளை மீண்டும் பெற பெருமாளை நோக்கி தவமிருந்தனர். இதனால் பெருமாள் ஆதிகேசவ பெருமாளாக பூதகணங்களுக்கு காட்சி அளித்து பின் ஆதிசேஷனை அழைத்து குளம் ஒன்றை எழுப்பினார். அவற்றில் அந்த பூதகணங்களை மூழ்கச் எழச் செய்து அவர்களுக்கு சாப விமோச்சனம் பெற வழி செய்தார். பூதகணங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த இடமானதால் இந்த இடம் பூதபுரி என்ற பெயர் பெற்றது. பின் நாளடைவில் புதூர் என்று மாறி பின் ராமானுஜர் அவதரித்ததனால் ஸ்ரீபெரும்புதூராக மாறியது. ஸ்ரீ ராமானுஜரின் திருநட்சத்திரம் திருவாதிரை. ஆகவே ஒவ்வொரு மாதத்திலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் தினங்களில் திருவீதி உலா வரும் வைபவத்தை நாம் காணலாம். ஸ்ரீ ராமானுஜர் தமது நூற்றி இருபதாவது வயதில் கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தாம் பிறந்த அதே பிங்கள வருடம் மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மடத்தில் பகவத் சாயுஜ்யம் அடைந்தார். அவருடைய சீடர்களான கந்தாடையாண்டான், அருளாளப் பெருமாள், எம்பெருமானார், எம்பார், வடுகநம்பி முதலானோர் வேரறுந்த மரம் போல் விழுந்து கிடந்து துடித்தனர். உயிர் பிரிந்த உடனே தர்மோ நஷ்ட என்று அசரீரி ஒலித்ததாம். அப்போது பல அரிய நிகழ்வுகள் நடந்ததாக முகநூலில் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீ ராமானுஜர் மறைந்த உடன் நம்பெருமாள் என்னும் அரங்கன் தான் உடுத்திக் களைந்த பீதக வாடையையும் சூடிக் களைந்த துழாய் மலரினையும் எண்ணெய் கிண்ணத்தையும் தம் இறுதி மரியாதையாக ஒரு பொற்கிண்ணத்தில் இட்டு உத்தம நம்பி என்ற சீடர் மூலம் ஜீயர் மடத்திற்கு அனுப்பினாராம். உத்தம நம்பிகள் ஜீயர் மடத்தில் இருந்த சீடர்களுக்கு ஆறுதல் சொல்லி அதன் பிறகு எண்ணெயை ராமானுஜரின் திருமுடியில் தேய்த்து பின் அவர் திருவுடலை நீராட்டி அரங்கன் உடுத்திக் களைந்த பீதக வாடையையும் சூடிக் களைந்த துழாய் மலரினையும் திருமேனியில் சாற்றினாராம். பின்பு எண்ணெய் மற்றும் ஸ்ரீ சூரணங்களையும் பிரசாதமாக அங்கிருந்தோர் அங்கிருந்தோருக்கு வழி வழங்கப்பட்டதாம். இதை வைணவ மொழியில் பிரம்மமேத சம்ஸ்காரம் என்பார்கள். இதன் பின்பு ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி ஒரு வாகனத்தில் அமர்த்தப்பட்டு இதன் முன்னின்று அவருடைய முக்கிய சீடர்களும் ஜீயர்களும் அழைத்துச் சென்றனர். திருவீதி உலா வந்தார். தொடர்ந்து ஸ்ரீ ராமானுஜர் நூற்றாந்தி ஓதியபடி திருவரங்கத்துக்கு அமுதனார், பெரிய கோயில் வள்ளலார் முதலியவர்கள் வாகனத்தின் பின் வந்தனர். ஸ்ரீரங்கத்தில் ஜீயர் மடத்திலிருந்து நகரின் நான்கு உத்திர வீதி, சித்திரை வீதிகளிலும் வாகனம் ஊர்ந்தது. மக்கள் கூட்டம் வீதியெங்கும் நிரம்பி வழிந்தது. பெண்கள் தங்கள் வீதிகளில் நீர் தெளித்து கோலமிட்டு கூடி நின்றனர். மக்கள் பூவும் பொரியும் கலந்து தூவினார்களாம். அரங்கர் கோவில் திருநடை மூடி கரும்பும் குடமும் ஏந்தினாராம். அடியவர்கள் சாமரம் வீச வானில் கருடன் வட்டமிட ஸ்ரீ ராமானுஜர் இறுதி ஊர்வலம் திரும்ப கோயில் வாயிலை அடைந்தபோது தர்ஸ் தர்சனத்தில் எம்பெருமானார் திருநாட்டுக்கு எழுந்தருளார் என்று அசிரீரி மீண்டும் ஒலித்ததாம். பல வருடங்களுக்கு முன் வைணவ மரபில் துறவிகளை எரிக்கும் வழக்கம் கிடையாது. மாறாக அவர்களை திருப்பள்ளி படுத்துவார்கள். ஸ்ரீ ஸ்ரீ ராமானுஜரின் பூத உடலை ஸ்ரீரங்கம் கோயில் வளாகத்தில் திருப்பள்ளிப்படுத்தி அதன் மேல் எழுப்பப்பட்டதுதான் தற்போதைய உடையவர் சந்நிதி என்றும் நாம் அவருடைய பூத உடலை தரிசிக்கலாம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் உள்ள ஸ்ரீ ராமானுஜரின் பூத உடல் என்று பலருக்கும் தெரியாது. சன்னதியில் உள்ளது கருங்கல் சிலை என்றே பலர் நினைக்கின்றனர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் ராமானுஜரின் உடல் பல நூறு ஆண்டுகளாக பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டு பக்தர்களால் இன்றைக்கும் வணங்கப்பட்டு வருகிறது. அவருடைய திருமேனிக்கு குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் கொண்டு செய்யப்பட்ட தைலம் பூசப்படுகிறது. ஸ்ரீ ராங்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் ஸ்ரீ ராமானுஜருக்கு முதல் வழிபாடு செய்த பிறகே ரங்கநாதருக்கு வழிபாடு நடைபெறுகிறது. பக்தர்கள் வேண்டிய வரங்களை வழங்கக்கூடியவர் ஸ்ரீ ராமானுஜர். ஓம் நமோ நாராயணா என எவர் ஒருவர் உச்சரித்தாலும் அவர்களுக்கு வரும் துன்பங்கள் சூரியனை கண்ட பனி போல விலகும் என்று மக்களுக்கு உணர்த்தியவர் ஸ்ரீ ராமானுஜர்.
ஜாதி மத ஏற்றத்தாழ்வுகளை களைய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே மேல்கோட்டை திருநாராயணபுரத்தில் ஒதுக்கப்பட்ட மக்களை ஆலயத்திற்குள் நுழைய செய்து புரட்சி செய்த துறவி அவர். ஹரியும் சிவனும் ஒன்றுதான் என்று இந்த மண்ணில் உள்ள மக்களுக்கு உணர்த்திய மகான் ஸ்ரீ ராமானுஜர். குரு சிஷ்யனுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் ஸ்ரீ ராமானுஜர். ஸ்ரீ ராமானுஜ ஜெயந்தி அன்று அவரை ஸ்ரீரங்கத்திற்கோ திருக்கோஷ்டியூருக்கோ சென்று வழிபட்டு செல்பவர்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்ட சிறந்த குரு கிடைப்பார். இன்றைய தினம் ஸ்ரீ ராமானுஜரையும் ஸ்ரீ ரங்கநாதரையும் வழிபட வாழ்க்கையில் அளவற்ற நன்மைகள் நடைபெறும். கேட்டதற்கு நன்றி.